எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒன்றரை கிலோ நண்டு வாங்கியிருக்கோம். அந்த ஒன்றரை கிலோ நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நல்லா பிசுறு இல்லாமல் அதில் இருக்க அசட்டெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு. இந்த காலை தனியாக ஒடிச்சிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தூள் உப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தூள் உப்பு அதுவும் போட்டு ஒன்றா கையில் கலந்து விட்டாலும் சரி, அப்படியே கையில் குலுக்கி எடுத்துக்கிட்டாலும் சரி. பாருங்க, உப்பு போட்டாச்சு. இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. கலந்ததை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு திரும்பி தண்ணி ஊற்றி கழுவிடலாம். அப்போ தான் அந்த கவுள் இல்லாமல் இருக்கும். என்னென்னு பார்த்தோன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய், பச்சை மிளகாய், கல் உப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, மல்லித்தூள் நாலு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள், பட்டை கிராம்பு தாளிக்கிறதுக்காக சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நான் அரைச்சி வச்சுருக்கிறதுனால அப்படியே வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு ஸ்பூன் தேவை. இப்போ நம்ம ஒரு சட்டியை க சூடு பண்ணிக்கலாம் அடுப்பில் வச்சு. அதில் நல்லெண்ணெய் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை கிராம்பு அதோட சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், நாலு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துக்கலாம். அதோட நாலு பச்சை மிளகாய் நான் எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகாய் அதோட சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுறலாம். நல்லா கொஞ்சம் வணங்கி வரட்டும். பொன்னிறமாக வணங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதோட சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டாச்சு. இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா தக்காளி கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கிண்டிடலாம். நல்லா கிண்டிடலாம் பாருங்கள், இந்த அளவுக்கு கிண்டணும். இப்போ அதை கரையிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தக்காளி சீக்கிரத்துலேயே கரைஞ்சிரும். பாருங்க, அந்த அளவுக்கு இல்லைங்கண்ணா. இப்போ அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருக்கனால கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதில் மூணு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒன்றரை கிலோ நண்டுக்கு மூணு ஸ்பூன் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. அதை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வணக்கி விட்டுறலாம்.
பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா வணங்கியாச்சு. இப்போ நம்ம இப்போ கருவேப்பிலை, மல்லி, புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா ஃபஸ்ட்டு போட்டுடலாம். புதினா போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி இலை சேர்த்து விட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வணங்கியாச்சு. இப்போ வணங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா பிரட்டி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா நண்டை கழுவிட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டதுக்கப்புறம் இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். எல்லா நண்டையும் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம உணவுல எல்லாத்துலேயுமே சத்து அதிகமாகவே இருக்குது.
இந்த கடல்
அதே போல் நண்டுலேயும் அதிகமாக சத்து இருக்குது. அதில் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது, ஜிங்க் அதிகமாக இருக்குது, புரத சத்து அதிகமாக அடங்கியிருக்கு, வைட்டமின் மினரல் அதிகமாக இருக்குது. இந்த நண்டு வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும், இதய நோய், பக்கவாதம் இதெல்லாம் தடுக்கும். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது என்ன சூடுறதுனால வயிறு வலி ஏற்படும், அதனால் எடுத்துக்கக்கூடாது. இது நம்ம உணவில் ரொம்ப சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நண்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. வணங்கினதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதையும் போட்டு அதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பிரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வணக்கி விட்டுடலாம். அதுலேயே அந்த எண்ணெயிலே வெங்காயம் தக்காளி இதுலேயே போட்டு இது பண்ணோம்னா அது நல்லா ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். வணக்கிறப்பே தெரியும் அந்த இது. இந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த செலவெல்லாம் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி வணக்கிக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சோம்பு, கசகசா, சீரகம்லாம் அரைச்சிருப்போம் பாருங்கள், அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நம்ம அதை சேர்த்துட்டு நம்ம போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் புளி கொஞ்சம் ஊற வச்சுருந்த புளியை ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தோம். அந்த புளியை கரைசி நல்லா அதையும் அதோட சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஓடு எதுவும் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி சேர்த்துக்கிட்டா தான் நல்லது. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம். நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ இப்போ எனக்கு இந்த அளவுக்கு போதும்.
எல்லாம் ஒன்றா கலந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சேர்த்தாச்சு. இப்போ கலந்தாச்சு. இப்போ அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். பாருங்க, நல்லா குழம்பு கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இல்லைன்னா வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா நான்வெஜ்னால கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் உப்பு காரம் பார்த்துக்கிறேன். இப்போ திரும்பி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்தோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க எப்படி எண்ணெய் பறந்து வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. குழம்பு நல்லா சத்தான சுவையான நண்டு குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். நண்டு ரெடி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த டயத்தில் மல்லி இலையை போட்டு இறக்கிற வேண்டியது தான். இறக்கிட்டு நல்லா சர்வ் பண்ணிடலாம் எல்லாத்துக்கும். இப்போ மல்லி இலையை போட்டாச்சு. இப்போ அதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.